ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோருக்கான மாபெரும் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெறுவதை முன்னிட்டு மதிப்பிற்குரிய தாட்கோ தலைவர் அவர்களின் முன்னிலையில் இன்று நடைபெறும் முன்னெடுப்பு நிகழ்ச்சி.
தலைமை தாங்கி உரையாற்ற வருகை தந்துள்ள மதிப்புக்குரிய தலைவர் தாட்கோ நிறுவனத்தை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
SC ST entrepreneur அவர்கள் தேர்ந்தெடுக்கும் தொழில்கள் வித்தியாசமாக இருக்கிறது. பெரிய தொழில்களில் குறைவாக பங்கேற்பு உள்ளது. அவர்களுக்கு ஒரு மார்க்கெட் பிளாட்ஃபார்ம். இப்போ தாட்கோ லோன்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து எங்களுடைய சப்சிடியில் ஒரு லேண்ட் அப் ஆகுறாங்கனாக்கா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். அப்போ அவர்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த லைன் ஆஃப் கமாண்டில் சில பிரச்சனைகள் இருக்குது. அவர்களுக்கே பெரிய விழிப்புணர்வும் கிடையாது. அவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்கள் வந்து மிகவும் தரமாக இருக்கிறது. அன்றைக்கு இருக்கக்கூடிய தரமான சந்தையை அவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் வெற்றி பெறுவதற்கு சிரமப்படுகிறார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவாக அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டிங் அவனி கிரியேட் பண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது, சில பொருட்கள் வந்து நம்ம பக்கத்திலே கிடைக்குது. அவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால வெளியில் ரொம்ப தூரத்தில் அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய அந்த ரா மெட்டீரியல்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்து இவர்களெல்லாம் சந்திக்க வேண்டும். தொழில் முனைவோர்கள், தொழிலதிபர்கள், தொழில் செய்ய விரும்புபவர்கள், அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறையிலிருந்து தொழில் முனைவோராக வர விருப்பம் உள்ளவர்கள், இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு எக்ஸ்போ பண்ண வேண்டும் என்பதுதான் அது நோக்கம். அதோடைய அவுட்கம் தான்.
I mean, thank you, Kanja sir, for this opportunity. And I'm Goki from Pixis Technologies at CEO. And we are here to present this, the website that been developed for this event and as well as how the registrations can be completed. Please do pose any questions to us. And here is, I mean, we are going to get this started. tnbexpo.thatco.com ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. So and that is a link. அந்த லிங்க் வந்துட்டு உங்களுக்கு QR code மூலமாகவும் we are கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அந்த QR code scan பண்ணிங்கன்னா அந்த லிங்க் எடுத்துகிட்டு வந்துருங்க.
Or tatco.com உங்களுக்கு இந்த லிங்க் வந்துட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். So you can just go to tatco.com or you can use the QR code and you can get to this link. And I repeat, the link is tnbtexpo.tatco.com. And நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா you have three home, gallery, downloads, கான்டாக்டுங்க. இந்த ஈவெண்ட்டோட ப்ராச்சர் வந்துட்டு நீங்கள் இங்கே ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. And getting on to this registrations, இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா it is going to get you to the registration பேஜுங்க. So in the registration formula, we have multiple personas or the persons who can get registered. So one is visitor, seminar attendee, exhibitors, அதுக்கப்புறம் I mean public sector units and governments and others. So இப்போ நீங்கள் you can bring all your friends and families and all your co-workers and peers as a form of visitors, and we would like to have invite everyone to this event.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் கொண்டு வந்தோம். அந்த மாதிரி நிலம் வாங்குவதற்காக வங்கி கடனுக்காக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் சார் ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. இதுமாதிரி ஒவ்வொரு திட்டங்களாக மிக நுண்ணிய அளவில் தயார் செய்து அதை சிறப்பாக நிகழ்படுத்த நம்ம மேலாண் இயக்குனர் மற்றும் அவருடைய தலைவர்கள் அவர்களும் இதற்கு சிறந்த ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களுடைய மற்றும் அந்த தாட்கோ அனைத்து ஊழியர்களும் அவருக்கு சிறப்பான ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால மிக மிக சிறப்பாக செயல்படுகிறது. இது தென்னிந்தியாவிலே முதல் முறையான இந்த tamil nadu எக்ஸ்போ டிஎன்பி பீட் எக்ஸ்போவுக்கு வந்து இது முழு முயற்சி எடுத்து இது சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அவர்களும் மேலாண் இயக்குனர் அவர்களும் மிக முயற்சி எடுத்திருக்காங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வேறு ஒருவரிடம் போய் நாம் வேலை செய்வதை விட நாமே தொழில் தொடங்கி நமது சொந்த காலிலே நிற்பது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்க வேண்டும். அப்படி தொழில் தொடங்க வேண்டும் என்றால் முதல்ல எனக்கு என்ன வேணும் அப்படின்னா எல்லாருமே கேட்குறது பணம், ஃபண்ட்ஸ் இல்லைங்க அப்படின்ட்டு. It's not about funds. முதல்ல உங்களுக்கு வேணுங்கிறது ஐடியா. எங்கே திறமை இருக்கின்றதோ, எங்கே கடுமையாக உழைக்க வேண்டும் என்கின்ற தணியாத தாகம் இருக்கின்றதோ, எங்கே முன்னேற வேண்டும் என்கின்ற துடிப்பு இருக்கின்றதோ, அங்கே நிச்சயமாக உங்களால் முத்திரை பதிக்க முடியும். அதனால் எனக்கு பணம் இல்லாமலே நீங்கள் வேலையை தொழில் தொடங்கலாமா அப்படின்னா அது நிச்சயம் முடியாது. ஆனால் உங்களுடைய ஐடியா சிறப்பானதாக இருந்தால் உங்களுக்கு நம்முடைய tamil nadu அரசும் tamil nadu மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் முன் வந்து உங்களுக்கான உதவிகளை செய்வதற்கான பல திட்டங்கள் இருக்கின்றது. உதாரணத்துக்கு அண்ணல் அம்பேத்கர் திட்டம்.
இதில் நிறைய பேர் பயனடைந்திருக்கின்றார்கள். இதில் வருத்தமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு ஒரு ஐடியா செட் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் அதே தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது மிக மிக தவறான ஒன்று. உங்களுக்கு அதை தாண்டி புதுமையாக என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். இந்த அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கே இல்லை. இப்போ டிமாண்ட் அண்ட் சப்ளைல தான் வந்து தொழில் என்பதே டிமாண்ட் அண்ட் சப்ளையை வச்சு தான் நடக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தொழில் வெற்றிகரமாக நடந்து விட்டது என்று சொன்னால் இங்கே சப்ளை அதிகமாயிட்டே இருக்கும், அப்போ டிமாண்ட் அங்கே குறைஞ்சிட்டே இருக்கும். அடுத்து வருபவர்கள் அதில் வந்து கோலோச்ச முடியாது.
மற்ற சமுதாய மக்களுக்கு இணையாக அவர்கள் வாழ்க்கை நடத்திட வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இது போன்ற திட்டங்களை அறிவித்து செயல்பட செய்திருக்கிறார்கள். ஒரு நாட்டில் நல்லரசு ஒரு மாநிலத்தில் நடக்கிறது என்று சொன்னால் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைத்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்திலே, அரசியலமைப்பிலே என்ன உரிமைகளும் கடமைகளும் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசுதான் சமூக நீதிக்கான ஒரு அரசாக இருக்க முடியும். உலகத்தில் பல்வேறு நாடுகளில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. சில நாடுகளில் சமூக ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மாத்திரம்தான் சோசியல் எக்கனாமிக் பிரச்சனைகள் இருக்கிறது. சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்தியாவில் தான் இருக்கிறது. இந்த இரண்டு பிரச்சனைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினத்தைச் சேர்ந்த மக்கள். ஆக அந்த மக்களை கை தூக்கி விட வேண்டும், உயர்த்தி விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு 1967 இந்த நாட்டில் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இந்த மக்களுக்கான சிறப்பு மிகு திட்டங்களை, புது திட்டங்களை உருவாக்கி சமூக ரீதியான அந்தஸ்தை இவர்களுக்கு கொடுப்பது நோக்கமாக செய்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் 1974 தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தான் இந்த தாட்கோ நிறுவனத்தை உருவாக்கி ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் என்ற பெயரிலே உருவாக்கினார்கள். எனக்கு தெரிந்து இந்த வீடு கட்டும் திட்டம் என்பது திருவாரூரிலே முதல் முதலாக அந்த ஹார்ட் ஆஃப் the city, அந்த மத்தியிலே, அந்த நகரத்தின் மத்தியிலே 100 வீடுகளுக்கு மேலாக தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக கட்டி கொடுத்தார். அந்த நகருக்கு கூட அழகிரி நகர் என்று இன்றைக்கும் பெயர் இருக்கிறது. அப்படி அந்த திட்டங்களை உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் பொருளாதாரத்தினுடைய அடிப்படையிலும் இந்த மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக கடன் வழங்கக்கூடிய திட்டங்கள், தொழில் செய்வதற்காக கடன் வழங்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் செய்து வந்தார்கள்.
அனைவருக்கும் மிக்க நன்றி.
நம்ம வந்து Tamil Nadu டில் மொத மொத இந்தியாவில் 5% ப்ரொக்யூர்மெண்ட் போன பட்ஜெட்டில் அறிவித்த நமது king of affirmative action of modern India நமது முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.